அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பிரசன்ன ஜோதிடம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலை வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, பிரசன்னம் கணிக்கிறதுக்கு என்னென்ன ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பிரசன்னம் யாருக்கு கணிக்கிறோமோ அவங்களுடைய பெயர், அதுக்கடுத்து தெளிவான கேள்வி, வேலை எப்போது கிடைக்கும், இது மாதிரி வந்து கேள்வி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அதுக்கடுத்து வந்து ஆறுடைய எண் ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ளே ஒரு நம்பர் ரேண்டமாக நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல வந்து நம்பர் ஆறு அப்படின்றது நம்ம ரேண்டமாக எடுத்திருக்கோம். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிளேஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதாவது என்னென்னா எந்த நாளில் கணிக்கிறோமோ அந்த டேட்டு, அந்த மாதம், அந்த வருடம், அதுக்கடுத்து அந்த டைமிங்கு, அதுக்கடுத்து பிளேஸ் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், எந்த லொக்கேஷன் போடுறது. இப்போ நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறவங்க லண்டன்ல இருந்து கேள்வி கேட்டாலும் சரி, இல்லை வந்து ஜப்பான்லேருந்து கேள்வி கேட்டாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டிலேருந்து கேள்வி கேட்டாலும் சரி, சரிங்களா, ஜோதிடர் எந்த ஊரில் இருக்கிறாரோ அந்த ஊர் லொக்கேஷன் தான் எப்பயுமே பிரசனம் கணிக்கிற போது போடணும். இப்போ ஜோதிடர் ஆகிய நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன், அதனால கோயம்புத்தூர் அப்படின்ற லொக்கேஷனை போட்டு தான் பிரசன்ன ஜாதகம் கணிக்கணும். கேட்கக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய நபர் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடர் எந்த ஊரில் இருக்காரோ அந்த ஊர் லொக்கேஷன் தான் ஃபஸ்ட்டு வந்து போடணும். இது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பிரசன்ன நம்ம ஜாதகம் இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து ஆறுடைய எண் நம்பர் ஆறு அப்படின்னு போட்டு ஒரு பிரசன்ன சார்ட் கணிச்சாச்சுங்க. நம்பர் ஆறுக்கு வந்து மேச ராசியில் ஐந்து டிகிரி முப்பத்தி மூணு மினிட் இருபது செகண்டில் வந்து லக்கணம் வந்து விழும். லக்கணத்துடைய நட்சத்திரம் கேது, உப நட்சத்திரம் ராகு. சரிங்களா? எப்பயுமே லக்கணத்துடைய உப நட்சத்திரம் கேள்வி அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லும். சரிங்களா? இவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரோ அந்த கேள்வியை வந்து இந்த லக்கணத்துடைய உப நட்சத்திரம் பிரதிபலிக்கும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். லக்கணத்துடைய உப நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த பிரசனத்தில் உப நட்சத்திரம் ராகு. இப்போ ராகு வந்து கும்பராசியில் இருக்குது. இந்த ராகுன்றது கேள்வியை சொல்லும். இந்த ராகு நின்ற நட்சத்திரம் அந்த சம்பவம் ஜாதகருக்கு நடக்குமா நடக்காதா, கேள்வி கேட்ட அந்த நபருக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற விஷயத்த சொல்லும். இவர் வந்து இவர் வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. உபநட்சத்திர ராகு வேலை சார்ந்த விஷயத்தை தொடர்புபடுத்தும். உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் குரு வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லும். சரிங்களா? அப்பனா ஓகே, இந்த உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திரம் புதன் என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த வேலை சப்போஸ் ஜாதகருக்கு கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த சம்பவம் எப்படி போகும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லும். ஜாப் கிடைச்சி ஒரு ரெண்டு மாதத்துல கூட அந்த ஜாபை விட்டுறலாம், இல்லை வேற ஊருக்கு லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணலாம், இல்லை இன்னொரு ஜாபுக்கு போகலாம். அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இல்லைங்களா? வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சம்பவத்தை சொல்லக்கூடியது இந்த உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திரம். இது எல்லா ஈவெண்ட்டுக்குமே வந்து பொருந்துங்க. சரிங்களா? எனவே இந்த பகுதி ரொம்ப மிக முக்கியமான பகுதி. அடுத்த பகுதியில் நம்ம வந்து பிரசன்ன கேள்வி சரியா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.